Thanjai மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே சாத்தனூரில் இடிக்கப்பட்ட வகுப்பறை கட்டிடங்களை மீண்டும் கட்டித் தராததால் மாணவர்கள் தகரக் கொட்டகையில் அமர்ந்து பயிலும் அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், எவ்வளவு மாணவர்கள் இதனால் சிரமப்பட்டு வருகிறார்கள்? எதற்காக அந்த கட்டிடப்பணி தடங்கலாக நின்றிருக்கின்றது? அதற்காக உள்ளாட்சி நிர்வாகமோ அரசோ இதுவரை எடுத்திருக்கும் நடவடிக்கைகள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே 69 சாத்தனூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் உள்ள கட்டிடங்கள் பழுதடைந்ததால் கடந்த ஆண்டு அந்த பழுதடைந்த கட்டிடங்கள் முற்றிலுமாக இடிக்கப்பட்டது. ஓராண்டு கடக்கும் நிலையில் இதுவரை புதிய கட்டிடங்கள் கட்டி தரப்படவில்லை. இதனால் மாணவர்கள் போதுமான கட்டிட வசதிகள் இல்லாததால் தலைமை ஆசிரியர் கணினியக கட்டிடம் மற்றும் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள தகர சீட்டுகளால் ஆன கட்டிடங்களில் அந்த கொட்டகையில் அமர்ந்து அந்த மாணவ மாணவியர்கள் கல்வி பயிலும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் போதுமான கட்டிட வசதிகள் இல்லாததால் வரும் கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கை குறைவாக இருக்கும் என்றும் மாணவ மாணவியரின் பெற்றோர்களுக்கு தினமும் பதில் சொல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் ஆசிரியர்கள் புலம்பி தீர்த்து வருகின்றனர். இதுபோன்று திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பல பள்ளிக்கூடங்களில் இது போல பழுதடைந்த கட்டிடங்கள் முற்றிலுமாக இடிக்கப்பட்டு மாற்று ஏற்பாடுகள் இதுவரை சரி செய்து தரவில்லை. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.